Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகம். அப்போ குரு ரிஷபமனையிலும் சுக்கிரன் மீனமனையிலும் விட்டிருக்காங்க. அப்போ இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஏப்ரல் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. புதன் பகவானும் மீனமனையில் அமர்ந்திருக்கார். வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. செவ்வாய் பகவான் நீச்சமாக கடகமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் அமர்ந்திருக்க, சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்தில் அமர்ந்திருக்கு. சூரிய பகவான், அதாவது இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேசமனையில் பெயர்ச்சி அடைந்து உச்சத்தன்மையில் இருக்க போகிறது. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சூரியனும் உச்ச பலம், செவ்வாய் நீச்சம். சரி, இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், நம்முடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு நீச்சமாகி நீச்ச பங்கமாகி பத்தாம் இடத்தை பார்க்குது. ஸோ இந்த பத்தாம் இடத்தை அஞ்சு கிரகங்கள் பார்க்குது இந்த மாதம். அப்போ தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த தனுசு ராசி என்பர்கள். அதாவது மாற்றம் அப்படின்னு என்ன? புதுசாக எதையோ ஒன்று பண்ணுவீங்க. ஏற்கனவே ஒரு தொழில் இருக்கிறீங்கன்னா அந்த தொழிலை விரிவுபடுத்துவதற்கான எண்ண ஓட்டங்கள், ஒரு புதிய கிளைகளை உருவாக்குவதற்கான தன்மைகள், அல்லது உங்களுடைய அதாவது என்ன சொல்றது, நிறைய ஊழியர்கள், நல்ல நல்ல ஊழியர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, சில மாற்றங்கள், சில டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்கும். அதாவது தொழிலின் வளர்ச்சிக்காக நீங்கள் சில முதலீடுகள், சில காரியங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைவு பெற்றிருக்கு. அப்போ ஒன்பது பத்து இணைஞ்சாலே இங்க தர்மகர்மாதிபதி யோகம் அல்லவா? அந்த யோகத்தினுடைய அடிப்படையில் நல்லது நடக்க போகுது. அப்போ ஒன்பது பத்து லாபாதிபதி சுக்கிரன் எல்லாரும் சேர்ந்து சுகஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்குது. அப்போ மேன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குல்லவா?
நிச்சயமாக மேன்மை. முயற்சி ஸ்தானாதிபதி அங்க போய் உட்கார்ந்திருக்கார். தனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் பத்தாம் இடத்தை பார்க்குது. அப்போ தொழிலுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள், தொழிலின் மூலமாக தனம் உண்டு அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப தொழிலின் மூலமாக உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக உங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகிறது. இதுவரைக்கும் நீங்கள் வெளியில யார் என்று தெரியாத உங்க தொழில் இப்போ வெளியில வெளிவட்டத்துல ஒரு புகழடையக்கூடிய தன்மை, நாலு பேருக்கு தெரியக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். அப்ப தொழிலுக்காக நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க. தொழிலின் முன்னேற்றத்துக்காக உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் அத்தனையும் அங்கதான் இருக்க போகுது இந்த மாதம். வேலையில பாருங்க, நல்ல உழைப்பை போடுவீங்க, உழைப்புக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். உங்க மேலதிகாரிகள் அடிஷ்னல் ஒரு பவர் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. அதை திறம்பட செய்து உங்களுடைய இதை வந்து காமிக்க போறீங்க. மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமா உண்டு. வேலையில கூட ஒரு ஒரு மாதிரியான ஒரு ஒரு இதோட ஒரு தெம்போட, ஒரு தன்னம்பிக்கையோட, ஒரு ஒரு அதிகார தோரணையோட செயல்படக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, ப்ரமோஷன் அத்தனையும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தன்மை. அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள். ஏன்னா பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தில் போய் அமர்ந்து உச்ச பலம் பெறார். ஸோ வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த நிகழ்வு நடக்கும். ஸோ அந்த நிகழ்வு இந்த ஏப்ரல் மாதம் நடக்கப் போகிறது. அதாவது ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் நடக்கப் போகிறது. அப்ப என்ன, பாக்யாதிபதி வலிமை பெறுகிறது. பாக்யாதிபதி தனக்கு பாக்கியஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைத்தே ஆகணும். எந்த பாக்கியத்துக்காக கடந்த ஓர் ஆண்டாக உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனைகளில் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அது செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்துவிட்டது இந்த தனுசு ராசி என்பவர்கள். ஒரு வருஷமாக இந்த பாக்கியத்துக்காக நான் உழைக்கிறேன், இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கல, எல்லா பாக்கியமும் இருக்கு, இந்த பாக்கியத்துக்கு தான் நான் போராடிட்டு இருக்கிறேன், அந்த பாக்கியம் கிடைக்க போகிறது. அஞ்சாம் இடத்துல வந்து அமரப்போகிறார். பாக்யாதிபதி தனக்கு பாக்கியஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அப்ப பாக்கியம் கிடைக்காமல் போராட்டத்தோடு இருந்து கொண்ட, அதுவும் குறிப்பாக குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு போராட்டத்தோடு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் இந்த ஏப்ரல் மாதம் எதிர்பார்க்கலாம். மகிழ்ச்சி, சந்தோஷம் தரக்கூடிய செய்தி உண்டு என்று சொல்லுவேன்.
ஒரு வருடமாக போராட்டம், திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டது, மூன்று வருடங்கள் ஆகிவிட்டது, குழந்தை செல்வத்துக்காகத்தான் நான் பல கோயிலுக்கு போயிட்டு வந்த, பல இஷ்ட தெய்வங்களை வழிபட்டேன், பல பரிகாரங்கள் அது செஞ்சு இது செஞ்சு ஏதோ ஒன்று பண்ணினேன், ட்ரீட்மெண்ட் எடுத்து அது செய்யலை, கிடைக்கல. நிச்சயமாக இந்த மாதம் நல்லது நடக்கக்கூடிய, நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு மூன்றாம் இடமான நான்காம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப தனாதிபதி சுகஸ்தானத்தில், சுகஸ்தானத்துக்காக தனத்தை செலவு செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ வீட்டுக்கு நிறைய வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்குவீங்க. வீடு ஆடம்பரமாக மாற்றணும், ஏதோ ஒன்று பண்ணணும், வீட்டுக்காக செலவு செய்வது. இல்லை இது வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன், இனி ஏன் நான் சொந்த வீடு வாங்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் நிச்சயமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டாகும். இது வரைக்கும் வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்கள் இந்த மாதம் உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனையில் இது வரைக்கும் வாடகையை கட்டி அந்த வாடகையை கட்டுன கொடுத்த பணத்தை வச்சிருந்தா கூட நம்ம ஒரு வீடையே வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிற தன்மையெல்லாம் தோண ஆரம்பிக்கும். ஏன் ஒரு பழசாக நாலாம் இடத்துல போய் சனி பழையது, ஏன் பழசா ஒரு வீட்டு வாங்கிட்டா என்ன, அதை வாங்கி ஆல்ட்ரு பண்ணிக்கலாமே அப்படிங்கிற எண்ணங்களையும் கொடுக்கும். அப்போ நிச்சயமாக இந்த வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் தனுசு ராசி என்பவர்கள் இப்ப சனி பெயர்ச்சி ஆயிட்டார். இப்ப மூணாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்ப நான்காம் இடத்துக்கு போயிட்டார். அப்ப அர்த்தாஷ்டம சனியாக உள்ளது. அஷ்டம சனியில பாதி வலி அப்படின்னு சொல்லுவேன். அப்ப என்ன, நான்காம் இடம் சுகம். சுகமோடு இருக்கக்கூடாது, சுகத்தோடு இருக்கக்கூடாது. அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர், வேலைக்காக உத்தியோகத்துக்காக ஏதாவது ஒரு இடத்துல ஓட வேண்டி இருக்கும். அடுத்து உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல போய் சனி உட்காருனால தாயை கெடுப்பார். தாயை கெடுப்பார் இந்த சென்ஸ் என்ன, தாயோட கருத்து வேறுபாடுகள் வராம நீங்க பார்த்துக்கணும், தாய் நல்லா கவனிச்சுக்கணும்னு சொல்ல வர. தாய்க்கு சில ஹெல்த் சம்பந்தப்பட்ட சில தொந்தரவு வந்தாலும் அதை சரியான முறையில் அணுகி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்ல வர. அப்ப தாய் விட்டு பிரிவு, தாயை விட்டு பிரிந்து செல்லுவது, படிப்புக்காக, வேலைக்காக ஊரை விட்டு, சொந்த ஊரை விட்டு, தாயை விட்டு விட்டு வெளியில போகக்கூடிய தன்மை இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உண்டு அப்படின்னு சொல்ற. கடன் கிடைக்குமா? கடன் கிடைக்கும். கடனுக்குள்ள போக வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். நல்ல விஷயத்துக்காக கடன் போகலாம். என்ன, ஒரு வீடு வாங்கியிருக்கிற, ஒரு இடத்த வாங்கியிருக்க, ஓகே. பட் கடன் அப்படிங்கிறது தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள்.
கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போனால் என்ன ஆகும்? கடனை வாங்கி கடனை அடைத்தல், இந்த நிகழ்வுக்கே தள்ளப்படுவீர்கள். ஏன்னா சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்துட்டே இருக்கார், பார்த்துட்டு இருக்கார். அதே சமயத்தில் உங்கள் லக்னத்தையும் பார்க்கிறார். அப்ப என்ன, பிடிவாத குணங்கிறது உண்டு. தான் நினைச்சது நடக்கணும் அப்படிங்கிறதுல குறியா இருப்பீங்க. மற்றவங்க பேச்சை அவ்வளவு சீக்கிரம் கேட்க மாட்டீங்க. அப்போ என்ன நடக்கும்? கடனை வாங்கிடுவீங்க. பிரம்மாண்டமாக ஏதாவது பண்ணணும் பண்ணிட்டு அப்புறம் கடனை வாங்கி கடனை அடைத்தல், இப்படி இந்த தன்மைக்கு போயிடும். ஸோ அப்போ என்ன, பிடிவாத குணத்தை விட்டொழிய வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு இசைவை உருவாக்கி கொள்ள வேண்டும். எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலும் எந்த டிசிஷன் எடுத்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்து கொள்வது சிறப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த மாதம் செவ்வாய் எட்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். இந்த செவ்வாய் என்பது உங்க ஜாதகப்படி யாருன்னா அஞ்சுக்குரியவன், எட்டுல போய் உட்கார்ந்திருக்கார். காதலை கொடுக்கும், காதலுக்குள்ளேயும் போகும், காதலுக்குள்ள ஒரு வலியையும் கொடுக்கும். அப்ப கரெக்டா இருந்து கொள்வது நல்லது. சகோதரர்களுடன் கரெக்டான உறவுகளை பேணிக் கொள்வது நல்லது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது சகோதர காரகன் அல்லவா? அப்ப அந்த சகோதர காரகன் போய் எட்டுல இருக்கிறதுனால சகோ எட்டுங்கிறது என்ன ஒரு வழி. அப்ப சகோதரக்காரங்களோட சரியாக நடந்து கொள்வது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். டாக்குமெண்ட், செவ்வாய்ங்கிறது நிலம், நிலம் எட்டுல உட்கார்ந்துருக்கு, புதன் போய் ராகுவோட இருக்கு. ஒரு நிலத்தை வாங்குறீங்க, ஒரு இடத்த வாங்குறீங்க அப்படின்னா என்ன, டாக்குமெண்ட் சரியா இருக்கான்னு பார்க்கணும்னு அர்த்தம். இல்லைன்னா ஏதாவது ஒரு வில்லங்கத்தை கொடுக்க போகுது, ஒரு வழியை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ இந்த விஷயத்தில் ஒரு இக்கு வைத்து கொண்டு செயல்படுத்துவது இந்த தனுசு ராசிக்கு நல்லது என்பதை மனதில் பதிய வைத்தாலே போதுமானது. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட சூப்பராக இருக்க போகுது. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில், கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில், பேட்டன்ட், அதாவது புதுசாக எதையாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு இருக்கிறவங்க புதுசாக கண்டுபிடிப்பீங்க, பேட்டன்ட் கிடைக்கும். அது குறிப்பாக புதன் சம்பந்தப்பட்ட ஒரு சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடியவர்கள் புதுசாக ஒரு கோடிங் எழுதணும், புதுசாக எதையாவது ஒன்று கண்டுபிடிக்கணும், ஒரு வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ அதுக்கு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா உங்கள் குலதெய்வம் தான். குலதெய்வத்தை ஒரு தடவை போயிட்டு வாங்க. உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய பொதுவான பலன்கள்.
ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் கிரக அமைப்புகளும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசா புத்திகளும் மாறுபடும். இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பாருங்க. அந்த தசாநாதன் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம், வர்க்கோத்தம பலம் பெற்று குரு சுக்கிரனுடைய இணைவில் அல்லது பார்வையில் இருக்கா அப்படின்னு பாருங்க, ஒரு நல்ல பலன் இருக்கும். அதே தசாநாதன் நீச்சமாகி அஸ்தங்கமாகி பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி செவ்வாய் ராகுவனுடைய சேர்க்கையில் இருக்கா, ஒரு போராட்டம் இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் சூட்சமநாதன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், அதை பொறுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா. சரி, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது, அந்த எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு சுய ஜாதகம் உங்களுடைய ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக பார்க்கணும் என்று விருப்பமுடையவர்கள் நம்மளுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமர்ந்திருக்கு. பிரியரா அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் பார்க்கணுங்கிறவங்க கூட வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.